ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம ஸ்கின்னை சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் மாய்ஸ்சர் கண்டென்ட்டாகவும் நல்ல க்ளோ கொடுத்து வைக்கக்கூடிய ஒரு சோப் மேக்கிங் வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம thousand five hundred grams goat மில்கை நம்ம தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக கறந்து எடுத்துகிட்டு வந்து டூ டேஸ் இதை வந்து ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சில்லுன்னு இருக்குன்ட்டு. இது நல்லா ஃப்ரீஸ் ஆகி கெட்டியாக இருக்குது. இப்போ இது கூட நம்ம five twenty five gram caustic soda, N A O H அல்லது வந்து சோடியம் ஹைட்ராக்சைடுன்னு சொல்லக்கூடிய இந்த காஸ்டிக் சோடாவை தான் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நம்ம ஃப்ரீஸ் பண்ணாமல் டைரெக்டாகவும் பாலை மிக்ஸ் பண்ணலாமான்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டால் கோட் மில்கில் வந்து லாக்டிக் ஆசிட் இருக்குது. அதுதான் நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல க்ளோ கொடுக்கும். நீங்கள் டைரெக்டாக அதை மிக்ஸ் சோடியம் ஹைட்ராக்சைடை டைரெக்டாக மில்கில் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்காதுங்க. அதுக்காக தான் நம்ம அதை ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சோடியம் ஹைட்ராக்சைடு காஸ்டிக் சோடாவை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அந்த மில்க்கும் உங்களுக்கு சோடியம் ஹைட்ராக்சைடும் மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் கிராம்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்குரிய மெஷர்மெண்ட் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. காஸ்டிக் சோடாவும் கோட் மில்க்கும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்தாச்சு. இது வந்து நமக்கு லைட்டாக ஹீட்டாக தான் இருக்கும். இதை நம்ம ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குன்ட்டு.
இப்போ நம்ம ஆயில் மிக்ஸ் பண்ணலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ரேஷியோ சொல்லிடுறேன். கோட் மில்க் வந்து நம்ம ஒன்றரை லிட்டர் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சு கிராம் நம்ம வந்து காஸ்டிக் சோடா N A O H add பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து கோகோனட் ஆயில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு கிராம், ஆலிவ் ஆயில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு கிராம், அதுக்கப்புறம் பாம் ஆயில் எழுநூற்றி ஐம்பது கிராம், castor oil அறுபத்தி அஞ்சு கிராம், Shea Butter நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிராம், விட்டமின் இ பத்து கிராம், பர்ஃப்யூம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிராம் எடுத்திருக்காங்க. இதுதான் இதோட மெஷர்மெண்ட்டுங்க. இப்போ நம்ம ஆயிலை மிக்ஸ் பண்ணலாம். நம்ம ஒவ்வொரு ஆயிலாக கோகோனட் ஆயில் நல்ல கிளென்சிங் ப்ராப்பர்ட்டி, நம்மளோட ஸ்கின்ல டெபாசிட் ஆகிருக்கக்கூடிய டஸ்ட்டு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுது. ஆலிவ் ஆயில் இதில் vitamin A, D, E, K இருக்குது. நம்ம ஸ்கின்னை டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கும். பாம் ஆயில் ஒரு நல்ல சாஃப்ட் ஸ்கின்னை நமக்கு கொடுக்குது. விட்டமின் இ நம்மளோட ஸ்கின்னுக்கு நரிஷ்மெண்ட்டாக பயன்படுது. Shea Butter டீப் மாய்ஸ்சராக செயல்பட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை எல்லாம் குறைக்கக்கூடியது. நம்மளோட ஸ்கின்னை ஒரு எலாஸ்டிக்காக வச்சுக்கும். Shea Butter ஆயில் கூட குயிக்காக மிக்ஸ் ஆகாதுங்க. அதனால நம்ம இதை ஹீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது மற்ற ஆயில் கூட மெல்ட் ஆகி மிக்ஸ் ஆயிரும். இப்போ அதை வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு கூலாக வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம மில்க்கும் காஸ்டிக் சோடாவும் ஆட் பண்ணி வச்சதும் லிட்டில் பிட் ஹீட்டாக தான் இருக்கும். ஏன்னா காஸ்டிக் சோடா ஃபுல்லாக சூடாக தான் இருக்கும். அதுவும் ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இப்போ நம்ம ஆயில் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கோட் மில்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணலாம். சடனாக ஆட் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் மிக்சிங் கரெக்டாக கொடுக்க முடியும். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணாதாங்க இந்த goat milk, caustic soda plus oil நம்ம ஆட் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா ஆயிலும் நல்லா மிக்ஸ் ஆகும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கோட் மில்கில் லாக்டிக் ஆசிட் இருக்குது. இது நம்ம ஸ்கின்னோட பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணி வைக்குது.
நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இது நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனால் தான் நமக்கு நல்லா ஒரு அந்த டென்சிட்டி வந்து லாஸ்ட்டாக இதில் எசென்சியல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எசென்சியல் ஆயில் மேக்ஸிமம் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து சோப்பு வந்து கெட்டித்தன்மை பட்டுரும். அப்போ உங்களால் வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ண முடியாது.
லிக்விடாகவும் இல்லாமல் ஹார்டாகவும் ஆகாமல் ஒரு செமி லிக்விட் ஃபார்முக்கு வரும்போது இது மோல்டுக்கு மாற்றுறதுக்கு தயாருங்க. இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை மோல்டில் போர் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் இதை நம்ம மோல்டுலேருந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். என்னங்க, இன்றைக்கி சோப் மேக்கிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா மோல்டுலேயும் ஊற்றி வச்சுக்கலாம். ஒன் டேக்கு அப்புறம் இது நல்லா ரெடி ஆயிருங்க.